யோசிச்சு பாருங்களேன், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு தமிழ் பேசுது. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பேரை சுட்டு காயப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அப்ப ஒரு குழந்தை கூட சிரிக்கிற பொழுதுதான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்றோம். அப்ப என்ன செய்ய வேண்டியிருக்கு? அடுத்தவனை பார்த்து சிரிக்க வேண்டியிருக்கு. அதை விட பெருங்கொடுமை, சிரிக்கிறவனை பார்த்து சில பேர் முறைப்பாங்க தெரியுமா? நம்ம ஊரில் தாங்க இந்த பழக்கம்லாம் கற்று வச்சிருக்காங்க. நீங்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் தங்கச்சி நிறையா போயிருக்காங்க. பார்த்தா நம்ம பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணால் திரும்பி ஸ்மைல் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் நீங்கள் எவனையானு பார்த்து எதாச்சியா சிரிங்க, என்ன எதுக்கு சிரிக்கிற, என்ன என்னை பார்த்தா சிரிக்கிற மாதிரி இருக்கா, என்னை பார்த்தா கிறுக்க மாதிரி தெரியுதா? இல்லைங்க, உங்கள் அன்பை வெளிப்படுத்த தாங்க சிரித்தேன். ஏன் கரூரில் இவ்வளோ பேர் இருக்காங்களே, அவ்வளோ பேரையும் விட்டுட்டு என்னக்கிட்ட எதுக்கு நீ சிரிக்கிற? சிரிச்சா குத்தம் சொல்கிற ஊராக இருக்குது நம்ம ஊர். இப்போ சிரிக்கிறதுக்கான வாய்ப்புகளை எப்படியெல்லாம் தவற விடுறோம் யோசிச்சு பாருங்க. குழந்தைகள் சிரிக்குது, பெரியவர்கள் சிரிக்கிறாங்க. ஒரு நல்ல ஜோக்கை கேட்டால் சிரிக்கலாம். நான் கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் தான் படித்தேன். வாட்ஸ்அப்பில் வர எல்லாத்தையும் நம்பாதீங்க, ஆனால் சிலதை நம்பலாம். அதில் இங்கே இருக்கவங்களுக்கு நான் ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். வாட்ஸ்அப் குரூப்பு நிறைய இருக்குது, நம்மளை கேட்காமையே சேர்த்து விட்டுருவாங்க. ஆனால் அந்த குடும்ப வாட்ஸ்அப் குரூப்பில் ரொம்ப கவனமாக இருங்க. எனக்கு தெரிஞ்சு பல குடும்பம் பிரிஞ்சதே இந்த வாட்ஸ்அப் குரூப்பால் தான். அந்த அம்மா ஒரு அல்வா கிண்டி எப்படி இருக்குது அப்படின்னு போட்டிருக்கோம். அதுக்கு நீங்கள் சூப்பர் அப்படின்னு போடலைன்னா அது ஃபோன் பண்ணி திட்டம். ஏன் நாங்கள் போட்டால் நீங்கள் சூப்பர்னு சொல்ல மாட்டீங்களோ? உலகத்தில் ஏதோ இஸ்ரேல் பாலஸ்தீன போர் மாதிரி இவங்க அல்வா கிண்டுனது ஒரு சரித்திர நிகழ்வு. அதை பூரா பார்த்துட்டு இவங்க வந்து வாழ்த்து சொல்லணும். அதுக்கு இதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி சண்டை போட்டு பிரிஞ்சு சில சமயங்களில் சில நல்லது சொல்லுவாங்க, விளையாட்டாக சொல்லுவாங்க. ஒருத்தன் காணா போனான்னு வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டிருக்காங்க. அவன் இப்படியே போலீஸ்காரவங்க கண்டுபிடிச்சி சாயந்தரம் கொண்டாந்து வீட்டில் ஒப்படைச்சிட்டாங்க. சில பேர் பழைய நியூஸாக ஃபார்வேர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல. ஒரு 3 வருஷம் கழித்து தொடர்ந்து அந்த செய்தியை ஃபாலோ பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க, காணவில்லை காணவில்லை காணவில்லைன்னு. அந்த பையன் நொந்து போய் எழுதிருக்கான், பள்ளிக்கூடமே போக விட மாட்டேங்கிறாங்க. யாரோ இன்னைக்கு காலையிலேயே அந்த வாட்ஸ்அப்பை காணவில்லைங்கிற வாட்ஸ்அப்பை பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. நான் ஸ்கூல் பஸ்ஸுக்கு நிற்கிறேன், ஒரே அமுக்கு அமுக்கி கொண்டாந்து வீட்டில் விட்டு போயிட்டாங்க. உன்னை வீட்டில் தேடிக்கிட்டு இருக்கேன், இங்கே எங்கே நிற்கிற? யோ நான் காணா போய் 3 வருஷம் ஆகி போச்சியா, போயிட்டேன் வீட்டுக்கு போயிட்டேன், வீட்டுக்கு போய் பழைய ஆளாகிட்டேன், நான் திருந்திட்டேனாலும் விட மாட்டேங்கிறாங்க. அதனால இப்போ வீட்டிலேயே டியூஷன் வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கேன். சில பேர் கெட்டது செஞ்சு கெடுப்பாங்க, சில பேர் நல்லது செஞ்சு கெடுப்பாங்க. என்னை கண்டுபிடிச்சி வீட்டில் விடுறேன்னு கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் ஒருத்தர் சொன்னானா, நீங்கள் 400 ரூபா செலவு பண்ணால் போதும், வாழ்க்கை முழுவதும் உட்கார்ந்தே சாப்பிடலாம் அப்படின்னு விளம்பரப்படுத்தினானாம். நம்ம ஆளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா விடுவாங்களா? வரிசை கட்டி நின்றுட்டாங்களாம்.
400 ரூபா கட்டினா போதுமா, வாழ்க்கை பூரா உட்காந்து சாப்பிட்லாமா அப்படின்னு போயிருக்காங்க. ஆமாங்க, அமைதியாக இருங்க. ஒரு படத்தில் இந்த மலையை தூக்குறேங்கிற கதை தான், யாராவது தூக்கி வைங்க தூக்குறேங்கிற மாதிரி ஒருத்தன் உள்ளே போய் கேட்டானான். அவன் 400 ரூபாயை வாங்கிக்கிட்டு ஒரு சேரை கொடுத்தானான். இந்த சேரை கொண்டு போங்க, வாழ்க்கை பூரா அதில் உட்காந்து சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னாங்களாம். இப்போ என்ன பிரச்சனைன்னா, இதெல்லாம் ஜோக்கு. நான் ஊரில் போய் சொல்கிறேன், முறைச்சிக்கிட்டே இருக்காங்க நான் சொல்ல சொல்ல. நான் கேட்டேன், ஏங்க இப்படி இருக்கீங்க, எதுவும் ஏதாவது கொரோனா பரவி இருக்கா, இல்லை டெங்கு காய்ச்சலாங்கிறேன். ஏன் நீ பேசிட்டு போ, எங்களை எதுக்கு சிரிக்க சொல்கிற, உனக்கு காசையும் கொடுத்துட்டு சிரிக்க வேறு செய்வாங்களாக்கும். அவங்க ஒரு முடிவோடு கூப்பிட்ருக்காங்க. பல வகையான அனுபவங்கள் இருக்குன்னு வைங்க நண்பர்களே. இந்த ஆண்டு இருக்கு இல்லையா, பல வகையில் வந்து நமக்கு வந்து நல்ல பெரிய ஞானிகள்லாம் யாரும் வேணாமுங்க. நமக்கு வேண்டியது சில மாயாஜால சில்லறை வித்தைகள் செய்யக்கூடிய சில சாமியார்கள் நமக்கு போதுமானவர்கள். பெரிய ஞானிகளை பூரா கிறுக்கு பிடிக்க விட்டு சிரிக்க விடாமல் பண்ணுறதுல நமக்கு நிகர் நாங்கள் தான். இங்கே புத்தரை குறித்து கூட எவ்வளவு கதைகள் சொல்லி வச்சுருக்கோம். அவர் போதி மரத்தில் உட்கார்ந்த பிறகுதான் அவருக்கு ஞானம் கிடைத்தது. நம்மளும் எங்கே போதி மரம் தேடிக்கிட்டே இருக்கோம். இல்லைங்க, புத்தன் வாழ்க்கை முழுவதும் நடந்து நடந்து தான் ஞானத்தை பெற்றார். நீங்கள் இப்போ மரியாதைக்குரிய ஆர். பாலகிருஷ்ணன் IAS ஒரு பண்பாட்டின் பயணம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தயவு செய்து படிச்சு பாருங்க. அவர் அந்த புத்தகத்தின் முதல் வரியிலேயே சொல்றாரு, மரங்களுக்கு வேர்கள் இருப்பது போல மனிதர்களுக்கு கால்கள் தான் இவ்வளவு பெரிய நாகரிகத்தை வளர்த்திருக்கிறது. அவர் சொல்றது சிந்துவெளி நாகரிகத்தினுடைய தொடர்ச்சி தான் நம்முடைய வைகை, அமராவதி, காவிரி, பொருணை நதி நாகரிகம். சிந்து சமவெளி மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து தான் இங்கே வந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இங்கு இருக்கக்கூடிய நாகரிகம். ஏன் அந்த புத்தக கண்காட்சி வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம்? நீங்கள் நம்ம மூதாதையர் டார்வின் சொல்கிறபடி குரங்கு தான். இப்போ நம்ம தான் போகிறோம், புக்கு வாங்குகிறோம், படிக்கிறோம். ஒரு குரங்கு கிட்ட கொண்டு போய் புக்கு கொடுக்குறீங்கன்னு வைங்க, அது என்ன செய்யும்? அட்டையை பார்த்துட்டு வேகமாக படிக்குமா? கொஞ்ச நேரம் மேலே எங்களையும் பார்த்துட்டு பிச்சு எரிஞ்சிடும். ஏன் தெரியுமா குரங்குக்கு புத்தகத்தை பார்த்தா கோபம்? இந்த புத்தகம் தானடா நம்ம சந்ததியரை பிரித்து கூட்டு போயிடுச்சு அறிவுள்ளவங்களா. இந்த புத்தகத்தை மட்டும் இவங்க அறிவை மட்டும் பெறாமல் இருந்தால் இவங்களும் நம்மளோட சேர்ந்து மரத்தில் தான் தாவிக்கிட்டு இருப்பாங்க. இந்த குரங்கிலே இருந்து மனிதனை வித்தியாசப்படுத்தி அறிவு கொடுத்தது இந்த புத்தகம் தானேங்கிற கோபத்தில் தான் கிழிச்சு போடுது.